இந்த மாதத்திலே எனக்கு காரியங்கள் வெற்றியாய் அமைந்தால் நன்றாக இருக்கும், எனக்கு என்னுடைய வேலை நன்றாக அமைந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய பிஸ்னஸ் சிறப்பாக இருந்தால் நன்றாக இருக்கும், என்னுடைய பிள்ளைகள் இன்னும் முன்னேற வேண்டும், கல்வியில் இந்த மாதத்தில் புதிய வாசல்கள் திறக்கப்பட வேண்டும், அவருடைய கல்வி உயர்வுக்கு அவருடைய முன்னேற்றத்துக்கு நல்ல வாசல் திறக்கப்பட்டால் நன்றாக இருக்கும் என்று பல காரியங்களை குறித்து இந்த மாதம் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வைத்திருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிற, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை உங்களுக்கு அவர் கொடுக்கும்படிக்கு கடவுள் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் அது நல்ல நினைவுகளாக இருக்கிறது என்று எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றில் கடவுள் சொல்கிறார். அவர் உங்களை பற்றிதான நினைவோடு இருக்கிறார். என்ன நினைவு? நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை குறித்து அவர் தன்னுடைய இருதயத்திலே நினைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய உள்ளத்திலே அது நினைவாக இருக்கிறது. உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாய் அமைய வேண்டும் என்று, வெற்றியாய் அமைய வேண்டும் என்று அப்படிப்பட்ட நினைவை உடைய தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். ஆகவேதான் அப்ரஹாமை குறித்து நீங்கள் பார்ப்பீர்களானால் அப்ரஹாம் வந்துட்டு சிறப்பாய் அப்ரஹாம் சிறந்த எதிர்காலத்தை எதிர்நோக்கி கொண்டிருந்தார். நன்றாக முன்னேற வேண்டும், என்ன செய்வது என்று எதிர்நோக்கி கொண்டிருந்தார். வானத்தின் பூமி படைத்த கடவுள் அந்த அப்ரஹாமை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். பெருக்கம் உன் இருதயத்தில் இருக்கிறது. முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற ஏக்கம் உன்னுடைய இருதயத்தில் இருக்கிறது. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அதற்கு நான் உன்னை அப்படி பெருக பண்ணுவேன், உன்னை நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மனிதர்களை பெருக பண்ணுவது தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. ஆகையினால அவர்தான் உருவாக்கினவர், உண்டாக்கினவர். உண்டாக்கின தேவன் பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆதியிலே மனிதனை உண்டாக்கி உன் அவனை பழுகி பெருகி நிரப்பி பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். அந்த தேவன் ஒரு நாளும் மாறவில்லை. அவர்தான் பூமிக்கு மனிதனாய் வந்து மறுபடியும் அந்த ஆளுகையை மனிதனுக்கு தந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இந்த பூமியில உலாவி நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் ரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் இருக்கிறார். அவர் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நல்ல நினைவோடு இருக்கிறார். உங்கள் எதிர்காலம் சிறப்பாய் அமையும். நீங்கள் அதை நம்புங்கள். அவருடைய அந்த என் இருதயத்தின் நினைவு நல்ல நினைவாய் இருக்கிறது. நிச்சயமாகவே நீங்கள் வலதுபுறம் இடதுபுறம் இடங்கொண்டு பெருகுவீர்கள். உங்களுக்கு பெருக்கம் நிச்சயம். நீங்கள் இந்த மாதத்தில் பெருகுவீர்கள். மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட எல்லா விஷயத்திலும் பெருகும்படியாக அவரை மனதிலே விசுவாசித்து உங்களுடைய குடும்பமாக அவரை சேவியுங்கள். வெற்றியை கர்த்தர் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். God bless you.